ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திரா ஸ்டைலில் சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கத்திரிக்காய் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இது எங்கள் வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய். இது மாதிரி சின்ன சைஸ் கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இது மாதிரி ஃபுல்லாக தான் அதை போட போகிறோம். இது மாதிரி நாலாக மட்டும் கீறி விட்டுக்கோங்க, ரொம்ப கீறிடாதீங்க. முக்கால்வாசி நாலாக கீறினா போதும். இதில் ஒவ்வொரு கத்திரிக்காயில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு நடுவில் இப்படி போட்டு அதை கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் இது மாதிரி பண்ணி ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கத்திரிக்காயில் நல்ல உப்பு வந்து நல்லா பிடிச்சி கத்திரிக்காய் வந்து சாப்பிட்றப்ப நல்ல டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நான் எல்லா கத்திரிக்காயிலையும் சால்ட் வந்து உள்ளே வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்தோடனே நம்ம இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். எல்லா கத்திரிக்காயையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் போல் அப்படி நல்லா திருப்பி விடுங்க. அது லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். இந்த ப்ரௌன் கலரில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது பார்த்தீங்களா? அப்போதைக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஜார் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்பு பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இந்த பக்குவத்தில் நம்மளுக்கு வந்து மசாலா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இது பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு கொஞ்சம் கூடவே வெந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம வந்து கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துடுவோம். ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் எடுத்து இப்போ பிளேட்டில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயில் நம்ம அந்த மசாலா ஸ்டஃப் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம்ல, அந்த மசாலாவை உள்ளே வச்சு இப்படி கையில் வச்சு பிடிச்சு விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் கத்திரிக்காவை தொடுங்க, இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இது மாதிரி வச்சு பிடிச்சி எல்லா கத்திரிக்காயும் இப்படி பிடிச்சு வச்சிடலாம்.
எல்லாத்தையும் இப்படி வச்சுருவோம். இப்போ நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண அந்த பேன் அதே ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடானோன்னே கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே கருவேப்பிள்ளை ஒரு கொத்து, நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு நல்லா வெங்காயம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதங்கிடும். பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போது ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். அந்த பழத்தையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி இப்படி லைட்டாக கையில் வந்து மேஷ் பண்ணி போட்டோன்னா சீக்கிரம் தக்காளி வந்து நம்மளுக்கு வெந்துடும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவு மசிச்சு வந்தோடனே நம்ம ஏற்கனவே பேலன்ஸ் இருந்து அந்த ஸ்டஃப்பை இதிலே ஆட் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட ஸ்டஃப் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நனைய போட்டிருந்தேன். இதையும் நல்லா நம்ம கரைச்சி இந்த தண்ணி சாறை அதில் ஊற்றிக்கலாம். புளிச்சாறு எல்லாத்தையும் நல்லா ஊற்றி இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த புளிச்சாரோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க இந்த கத்திரிக்காவை இந்த குழம்போட சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா அழகாக சேர்த்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதையும் லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப இது பண்ணிடாதீங்க, கத்திரிக்காய் உடஞ்சிடக்கூடாது. லைட்டாக இப்படி லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சுருங்க. நம்மளுக்கு கத்திரிக்காய் ஏற்கனவே ஹாஃப் வேக்காடு தான் இருந்துச்சு. நல்லா இப்போ வெந்துடும், மசாலா வாசனையும் போயிடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு குழம்பு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்ல டேஸ்ட் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா இப்படி இது பண்ணி விட்டுக்கோங்க, வெல்லம் கரைஞ்சிரும். பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு கத்திரிக்காய் வந்து உடஞ்சும் போகலை, அழகாக இருக்குது பார்க்கவே. லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
எல்லாம் உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கொட்டு கருவேப்பிலை, மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க ஒரு ஃப்ளேவருக்காக. நம்மளுக்கு சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் ஸ்டஃப்டு கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ரைஸுக்கு சுட சுட ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சூப்பரான ஒரு ரெசிபிஸோடு உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.